Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Perusu. இது ஒரு adults comedy movie. இந்த படம் டென்டிகோ அப்படிங்கிற சிங்கள படத்தோட அபிஷியல் ரீமேக். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல சுனில், vaibhav இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. சுனில் ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், vaibhav ஒரு ஆல்கஹால் அடிக்ட். இவங்க ரெண்டு பேரும் மேரிட். இவங்க எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில சடனா ஒரு நாள் இவங்களோட அப்பா இறந்து போயிடுறாரு. அந்த இறப்பு ஊர் ஃபுல்லா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலையில இருக்கு. ஸோ அந்த தர்ம சங்கடமான நிலையை ஊருக்கு தெரியாம மறைக்க இந்த ஃபேமிலியை ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Perusu. என்னை பொறுத்த வரைக்கும் காமெடிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட ரசனையை பொறுத்தது. இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் சில இடங்கள்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு, நிறைய இடங்கள்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கண்டென்ட் ஷார்ட் ஃபிலிம்கான கண்டென்ட் தான். பட் அதுக்கேற்ற ஸ்ட்ராங்கான ஸ்க்ரீன் பிளே இந்த படத்துல இல்லை. ஸோ இந்த படம் ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.